வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதத்திற்கான சிறப்பு என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற்ற ஓரெழுத்து மாதம்தான் தை மாதம். இந்த மாதத்தில் ராஜ கிரகமான சூரியன் மகரத்தில் சஞ்சரிக்கும் உத்தராயண காலமாகும். எனவே இந்த மாதத்தில் முதல் நாளில் பயிரையும் உயிரையும் பாதுகாக்கும் கதிரவனுக்கு நன்றி சொல்லும் பொருட்டு பொங்கலிட்டு போற்றுகின்றோம். தமிழர் திருநாள் என்று பொங்கலை கொண்டாடுகின்றோம். நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது ஒரு காலம். உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக தை மாதம் கருதப்படுகிறது. எனவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஒரு தமிழர்கள் நினைக்கிறார்கள். தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரன் கிடைக்கும் என்பதை அனுபவத்தில் நாம் காணலாம். தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு, மறுநாள் நந்தி வழிபாடு, உழைக்கும் எருதுகளுக்கு எடுக்கும் விழா போன்றவற்றை நாம் கொண்டாடுகிறோம். தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடு, தை அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு, தைப்பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குலதெய்வமும் இம்மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும். தை முதல் நாள் தரணியெல்லாம் தமிழ் மணம் கமழும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒலி புவியெங்கும் கேட்கும். தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் போன்ற இயற்கை சக்திகளை தான் வழிபட்டனர். அதனால்தான் இயற்கையின் பாதிப்பிலிருந்து அவர்கள் விடுபட்டனர். அந்த வகையில் சூரியன் அதன் சுழற்சி மாறும் தினத்தில், அதாவது தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர். இதுதான் தேவர்களின் விழிப்புணர்ச்சி காலம் என்று வர்ணித்தனர். எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும் பொழுது உடனுக்குடன் வரன் கிடைக்கின்றன, வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள். நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயலில் வெற்றி கிடைக்கின்றது. அதே போல தெய்வங்கள் விழிப்புணர்ச்சியுடன் இருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரம் கிடைக்கும். எனவே அனைவரும் யோகபலன் பெற்று நாளில் இஷ்ட தெய்வங்களுக்குரிய ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையாக அமையும் என்று நம்பினார்கள். தை வெள்ளிதோறும் பெண்கள் விரதம் இருந்து அம்பிகை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் கிடைக்கும். இதனால் பொருளாதார நிலை உயரும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அன்றைய தினம் இனிப்பு பொருளை மட்டுமே உட்கொண்டால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதமாகும் இது. தை செவ்வாய் அன்று பெண்கள் விரதம் இருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம். இதனால் குடும்ப முன்னேற்றமும் ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீடிப்பும் ஏற்படுவதாக நம்புகின்றனர்.
தை அமாவாசை என்பது முன்னோர்களின் வழிபாட்டிற்கு உகந்ததாகும். இதன் மூலம் வீட்டில் காலங்காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும். முன்னரை போற்றி கொண்டாடும் நாளாக தை அமாவாசை போற்றப்படுகிறது. தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி வைத்து விநாயகர் படமும் ராஜ அலங்கார முருகன் படமும் வைத்து கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும். ஒரு நாளில் 36 முறை படித்து 5 வகை பூக்கள், 5 வகை நைவேத்தியங்கள், 5 வகை பரிமள பொருட்கள் வைத்து பஞ்சமுக தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதும் கிடைக்கும் என்றும் பூச நாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் நிறைவேறும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கின்றனர். பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழரென்று சங்கே முழங்கு என்றார்கள். சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி பொங்கும் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.